கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். குரோதி வருடம் ஆவணி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை திரியோதசி. அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் சதுர்தசி. உத்திராட நட்சத்திரம் காலை பத்து மணி ஆறு நிமிடங்கள் வரை, பின் திருவோண நட்சத்திரம். தியாகியம் பத்தொன்பது புள்ளி இரண்டு எட்டு நாளிகைக்கு. அமிர்த யோகம். இன்று திருவோண விரதம். இன்று திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் மாடவீதி புறப்பாடு. சாத்தூர் வெங்கடேச பெருமாள் தோளுக்கினியாலில் புறப்பாடு. இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ பெரிய பெருமாள் புறப்பாடு. இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, இரவு ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரம். திதி சதுர்தசி. இன்றைய இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் சிம்ம லக்னம். இருப்பு ஐந்து நாளிகை ஐந்து வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம்: முற்றிய வெண்டிக்காயை சூப் செய்து சாப்பிட்டு வந்தால் இருமல் உடனே நிற்கும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் துணிவு, ரிஷபம் பக்தி, மிதுனம் நட்பு, கடகம் நலம், சிம்மம் தனம், கன்னி இன்பம், துலாம் போட்டி, விருச்சகம் பெருமை, தனுசு செலவு, மகரம் உறுதி, கும்பம் சுகம், மீனம் ஆக்கம்.